தலையோடவே இருந்தான். அதற்கு பிறகுதான் அவனுக்கு பேர் நான்முகன் அப்படின்னு சொல்லி பெயரானது. அதற்கு முன்பு அவனுக்கு ஆரம்பத்தில் ஐந்து தலை இருந்தது. பெருமானால் கொய்யப்பட்டது ஒரு தலை. அதை அதையும் சொல்றாரு இங்க. அப்படி பிரம்மாவின் தலையை கொய்தவரும் இருத்தானை எழில் முளரி தவிசின் இருத்தான் தலையில் தலையில் ஒன்றை அறுத்தானை, அஞ்சு தலையில ஒரு தலையை அறுத்தது. ஆரூரில் அம்மானை, அப்படி திருவாரூரில் இருக்கக்கூடிய பெருமானை, ஆரூர் பெருமானை நினைந்து வழிபடாமல், அப்படி இருக்கக்கூடிய பெருமானை நினைந்து வழிபடாமல் என்ன பண்ண, கரும்பிருக்க இரும்பு கடித்து எய்த்தவாறு. நல்ல சுவையான கரும்பு இருக்குது, அதை சாப்பிட்டு நான் நல்லா மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த கரும்பையெல்லாம் விட்டுட்டு இரும்பை கடித்து, என்ன இரும்பை கடித்தா இருக்கிற பல்லும் சேர்ந்து போயிடும், அது மாதிரி நான் ஆயிட்டேன் என்று சொல்லி அவர் கடைசியாக இந்த பாட்டில் வந்து கரும்பு என நினைத்து இரும்பை கடித்த நிலையுடையவனாக நான் ஆகிவிட்டேன் என்று சொல்லி.